ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு இருபது நிமிஷங்க ஒரு நிம்மதியான இடத்துக்கு நான் உங்களை கூட்டிகிட்டு போக போகிறேன். அந்த இடம் பார்த்தீங்கன்னா நான் வார்த்தையால் சொல்ல விரும்பலை, நீங்கள் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஒரு இருபது நிமிஷம் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒதுக்கிடுங்க. அந்த இடத்த பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது வேறு எங்கேயுமே இல்லை, கேரளாவில் தான் அந்த மாதிரி இடம் இருக்குது. அந்த இடத்த நான் வார்த்தையால் சொன்னால் உங்களுக்கு பிடிக்குமா இல்லையான்னு தெரியல. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் வந்து ஃபன் பண்ணலாம். அப்படிப்பட்ட இடம்தாங்க நம்ம கேரளாவில் இருக்குது. நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா கிளைமேட்டு சூப்பராக இருந்தது. வெயிலும் இல்லை, மழையும் இல்லைங்க. வெதர் வந்து கம்மியாக தான் இருந்தது. ஆனால் அங்கே இருக்க வந்து வியூ பார்த்திங்கன்னா செம அட்ராக்ஷனாக இருந்தது. அதோட சுற்றி மலையும் மேலே இருக்கிற மிஸ்டோட அந்த இடத்தையும் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருந்தது. இந்த இடத்துக்கு நீங்கள் வர மாதிரி பிளான் போட்டிங்கன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் பாலக்காடு வந்துடுங்க. பாலக்காட்டில் இருந்து ஜஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு எயிட் கிலோமீட்டர் தான் நம்ம travel பண்ணுற மாதிரி இருக்கும். போகிற இடம் பார்த்திங்கன்னா சுற்றியும் மலை, நிறையா வந்து waterfalls நிறையா இருக்கும். நீங்கள் பார்த்துக்கிட்டே நீங்கள் போகலாம். இயற்கையை ரசித்தபடியே நீங்கள் வந்து மெய் மறந்து நின்றுவீங்க.
இருக்கும். கேரளாவில் வந்து பாலக்காட்டில் வந்து மலம்புழா டேமுங்க முக்கியமான இடம் இது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இங்கே
ஆமாங்க, இப்போ நம்ம டேமுக்கு தான் போயிட்டுருக்கோம். போகிற வழி பார்த்திங்கன்னா அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்தது. அதை தான் உங்களுக்கு நான் காட்டிக்கிட்டு இருக்கேன்.
வந்து எட்டு மணிக்கு ஓப்பன் ஆயிரும். ஈவினிங் வந்து எயிட் ஓ கிளாக் வந்து க்ளோஸ் ஆயிரும்.
அந்த இடத்த நீங்கள் பார்க்க வேண்டாமா? அந்த இடத்த பார்க்க தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். உண்மையாலுமே கேரளா வந்து ஒர்த்தான பிளேஸுங்க.
மதியானத்துக்கு மேலே தான் வந்தோம். மதியானம் வந்து இங்கே டைம் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை மணி ஆயிடுச்சு நாங்கள் வரும்போது. ஏன்னா வந்து அதுக்கு முன்னாடியே வந்திருந்தால் கொஞ்சம் வெயிலாக இருக்கும், சுற்றி பார்க்கறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட் நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரோப் போயிட்டோம்.
இந்த ரோப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து செவன்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ரெண்டு வேணாலும் ரெண்டு பேரும் போனாலும் போய்க்கலாம், சிங்கிளாக இருந்தாலும் போனாலும் போய்க்கலாங்க. இந்த டேமோட சுற்றியும் வியூ வந்து இதை வந்து காமிக்கும்.
ஜே ஜே
இந்த ரோப்பில் போனால் மொத்த அழகையும் வந்து நம்ம பார்த்துடலாங்க. இந்த ரோப்பில் போனால் அவ்வளோ சூப்பராக இருந்தது. டிக்கெட் எடுத்தாச்சு. நான் வந்து அப்படியே பறக்க வேண்டியது தான். ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஜிஎஸ்டியில் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் செவன்ட்டி ருபீஸ் போட்டிருந்தாங்க. ரெண்டு பேர்த்துக்கு எடுத்துட்டோம். நாங்கள் மூணு பேராக போக போகிறோம். கூட வந்து என் குழந்தையும் இருக்கான். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போகணும். நாங்கள் வெளியே நின்றுருக்கோம். உங்களுக்கு வீடியோவில் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். அதோட வியூ செமையாக இருக்குது. ஃபுல்லாக சுற்றி அந்த மொத்த அழகையும் இந்த டேம் வந்து அப்படியே நமக்கு இந்த ரோப்பில் மூலிமா உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன்.
ஃபஸ்ட்டு வந்து ரோப்பில் வந்திருக்கோம். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு ரோப்பில் வந்தால் தான் மற்ற இடத்துல நம்ம பார்க்க முடியும். ஏன்னா ரோப்பு வந்து ஆறு மணியோட வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. கரெக்டாக வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் அந்த ரோப்பில் போயிட்டுருக்கேன். நல்லா இருக்கு இடம்.
கொஞ்சம் இங்க பாரு,
இங்கே வரு, இங்கே இங்கே வரு, இங்கே வரு, இங்கே வரு, இங்கே வரு, இங்கே வரு, இங்கே வரு, தூக்கு, இங்கே பாருங்க.
அவன் அங்க பறந்து பறந்து பார்த்துட்டு இருக்கான்.
ஏ வேற லெவலில் இருக்கு.
மெதுஜன்
இங்கே வருங்க.
ஹாய்.
பிடிச்சிருக்கா உனக்கு?
ஆ
மெதுவாக போகுதுங்க. ஐயோ, வைப்ரேட் ஆகுது, பயமாகவும் இருக்கு. போயிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் வந்து ஃபிஷ் அக்வேரியம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரோப் போயிட்டு வந்துட்டோம். இது வந்து செகண்டாக வந்து ஃபிஷ் அக்வேரியம் போக போகிறோம். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த மாதிரி இடத்துல தான் பார்க்கணும், லாஸ்ட்டாக டேம் பார்த்துக்கலாம். அதனால் வந்து நாங்கள் இப்படி பிளான் பண்ணோம். இதுக்கு வந்து அடல்ட்ஸுக்கு வந்து முப்பது ரூபா, சில்ட்ரன்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம வந்து டிக்கெட் எடுத்துட்டோம். டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கும். நம்ம உள்ளே போயிட்டு அங்கே என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. கரெக்டாக முன்னாடி என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு மீன் வந்து வாய் புழக்கிற மாதிரி ஒன்று இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு அது போக வேண்டாம். ஃபஸ்ட்டு நம்ம லெஃப்ட் எடுத்து இதுக்குள்ளே நம்ம போயிட்டு அங்கே என்னென்ன மீன் இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அங்கே போய்க்கலாங்க. ஆனால் ஆல்ரெடி நான் இந்த இடத்துக்குலாம் வந்திருக்கேன். ஆனால் இந்த ஃபிஷ் அக்வேரியம்க்கு வந்ததில் நான் மலம்புழா டேமோட வந்ததோட சரி, நம்ம வந்து ரோப் நான் போனதில்லை, இந்த மாதிரி இந்த ஃபிஷ் அக்வேரியம் நான் வந்ததில்லை. இப்போ தான் வந்து நான் வந்து ஃபஸ்ட் டைம் நான் போகிறேன். நீங்கள் பாருங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. நம்ம உள்ளே போயிட்டுருக்கோம். கொஞ்சம் டார்க்காக தான் இருக்குது. முன்னாடி போர்டில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, ஃப்ளாஷ் லைட் வச்சு வந்து ஃபோட்டோ எடுக்க போகக்கூடாதுங்களாமா, அப்புறம் வந்து வீடியோ எடுக்கக்கூடாதாமா ஃப்ளாஷ் ஃப்ளாஷ் லைட் வச்சு. ஏன்னா வந்து மீனுக்கு வந்து கண்ணுக்கு மீனோட கண்ணு வந்து ப்ராப்ளம் ஆகுமாமா. அதெல்லாம் வந்து எக்காரணத்தை கொண்டு ஃப்ளாஷ் லைட் வச்சு ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. மீன் பார்த்திங்கன்னா வந்து வே வேறு வேறு மாதிரி இருந்தது. ஆனால் எங்களுக்கு மீன் பேர் சரியாக தெரியல. மேலே வந்து போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்னென்ன என்னென்ன மீன் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இடம் வேறு லெவலில் இருக்குதுங்க. ஃபேமிலியோட வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஐயோ அழகாக இருக்குது. இங்கே வர, இங்கே வர, இங்கே வர, இங்கே வர, பயந்துக்கிறாண்டி அவன்.
ஒரு ஒவ்வொரு பானைக்குள்ள ஒண்ணு ஒண்ணு போய் படுத்து கிடக்கு. ஆ வா.
அவ்வளோதான் முடிஞ்சது. வெளியே போகிறேன்.
ம்
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. ஐயோ,
ஐயோ,
இது கூட கை கடிக்கும் தெரியுமா? நம்ம ஆட்டம் வரும், கை க்ளீன் பண்ணும்.
இதா அழுக்கு தண்ணி பாரு எவ்வளவு பெருசு இருக்குன்னு.
ஆமாம், வச்சு பாருங்க. ஆ
நீ வச்சிருக்கிய சின்னதா, அது வளருமா? ஆ ஏய், எல்லாம் இங்கே வந்து நிக்குதுடா. ஏதாவது போட்டா சாப்பிடுமா? ம் ம் செம்மையா வச்சிருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதுக்குள்ளே போக போகிறோம். இந்த மீன் இதுக்குள்ளே.
அதுக்குள்ள போறியா?
ஆமாம், இதுக்குள்ளே போகணும்.
எப்படி போவ?
காட்டுறேன் வா.
மணி எத்தனை?
அஞ்சு அஞ்சு ம் அஞ்சு மணிக்கு அதுக்குள்ளே வேறு போகணும்.
ஆ, அஞ்சா? அஞ்சு மணியா? எங்க போகணும்?
அதுக்குள்ளே போகணும்.
ரோஸ் பார்க். நாங்க ரெண்டு பேரும் அங்க நிக்கிறோம்.
ஏய் இங்கே பாரு.
ஏய் ஐயோ, ஏய், இங்கேயே வச்சிருக்காங்க.
ஐயா இங்கே பாரு.
ஆ, ஆமைய பத்தியா? நீந்தி வருது பாரு, அங்க பாரு.
ம் பாக்கி இல்லை பாக்கி ஃபோட்டோ எடுக்கிறேன்.
எங்க போறான்?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இதுக்குள்ளே போக போகிறோம். மீன் இதுக்குள்ளேயே வந்து மீன் அக்யூரியம் தான்.
நம்ம அடுத்தது இப்போ எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா டேம் தான் இங்கே போயிட்டுருக்கோம். மலம்புழா டேம். இது பார்த்திங்கன்னா லார்ஜஸ்ட் செகண்ட் டேம்னு சொல்கிறாங்க கேரளாவில்.
பார்த்தீங்கன்னா வந்துட்டு கரெக்டாக டேமுக்குள்ளே உள்ளே வந்திருக்கோம். உள்ளே வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறையா குழந்தைகள் விளையாட நிறைய இருக்குது.
சண்டேனாலும் ஃபுல்லாக கொஞ்சம் க்ரௌடாக தான் இருந்தது. எல்லாருமே வந்து ஃபேமிலியோட, குழந்தைங்களோட, ஃப்ரெண்ட்ஸோட, எல்லா கப்புள்ஸாக நிறைய பேர் வந்திருந்தாங்க. முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு பிளைண்டரை வந்து பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. அவன் கொஞ்சம் அமௌண்ட்டு கொஞ்சம் கையில் கொடுத்துட்டு நம்ம அப்படியே வந்து இந்த முன்னாடி வந்து இடத்த வந்து அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ உள்ளே வந்து டிக்கெட் எடுக்க போகிறோம். டிக்கெட் எடுத்துகிட்டு இங்கே நீ சைடில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு தேவையான பொம்மை நிறைய பேர் விற்றுட்டு இருந்தாங்க. நீங்கள் வாங்கினா வாங்கிக்கலாம், ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கலாம் இங்கே. நீங்கள்
டேமில் வந்து பின்னாடி பின்னாடி வியூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்தது.
சரியான வியூங்க. த அதோட டேம்லேருந்து தண்ணி வர்ற அந்த இடம் பின்னாடி வந்து வியூ அல்டிமேட்டாக இருந்தது. சுற்றியும் மலை தான் உங்களுக்கு, நடுவில் வந்து தண்ணி, சை சென்டரில் வந்து டேமு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உடம்பு டயர்ட் ஆயிடுச்சுங்க. ஃபுல்லாக வந்து ஒரு ரவுண்ட் அடித்து அப்புறம் வந்து ஒரு ரோப்பு ஒன்று போக போகிறோம். ரோப்பு இல்லைங்க, சாரி பிரிட்ஜு.
இந்த டேமில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரோப்பில் சூப்பராக இருக்கும். ரெண்டாவது தான் இந்த ஹேங்கிங் பிரிட்ஜு. இதில் நீங்கள் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து பயமாகவே இருந்தது எங்களுக்கு. ஏன்னா வந்து முக்கால்வாசி வந்து ஃப்ரண்டில் போயிட்டாங்க, நாங்கள் பேக்கில் வந்துட்டு இருக்கும்போது என்னென்னா அப்படியே கிடுகிடுன்னு ஆடிக்கிட்டே இருந்தது. கொஞ்சம் த்ரில்லிங்காக தான் இருந்துச்சு இந்த பிரிட்ஜ். இது எனக்கு கொஞ்சம் போகிறதுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து என் ஒய்ஃப் போகிறாங்க, சரி அதுக்கப்புறம் நம்ம பின்னாடி போகலாம் சொல்லிட்டு உள்ளே போயிட்டுருக்கோம். நீங்களே வந்து பாருங்கள்.
ஏ வக்கி வேண்டாம் வக்கி.
ஆடுது.
ஆ ஓ ஆடாது போ, பார்த்துக்கலாம்.
தெரியுதா?
ஆமாடி,
ஆடுது.
ஐயோ
தெரியுதா?
ஆ
பயமா இருக்குடா. ஏய் மெதுவா போடா, மென்டலு.
வா,
அங்க பாரு, சூர்யா வர்ற மாதிரி இருக்கு.
வீடியோ எடுத்துட்டு இருக்க வீடியோ. இந்த பிரிட்ஜில் வந்து சும்மா வாக் பண்ணிட்டு அதோட வீடியோ உங்களுக்கு காட்ட போகிறேன். அதுக்கப்புறம் பேக் சைடு வந்து ஒரு சிலை ஒன்று இருக்குது. நம்ம அதையும் வந்து உங்களுக்கு வீடியோவை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன்.
இந்த சிலை வந்து கேரளாவில் வந்து யட்சி சிலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து எனக்கு சரியாக வந்து தெரியலைங்க, இது எடுக்கலாமா வேண்டாமான்னு. ஏன்னா வந்து அந்த டேமில் வந்து அங்கே என்னென்ன இருக்கோ அது விடாமல் நான் உங்களுக்கு காட்டணும்னு சொல்லி தான் நான் எடுத்திருக்கேன். தப்பாக எடுத்திருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. நான் உங்களுக்கு காட்டணும்னு சொல்லி தான் எடுத்திருந்தேன். ஏன்னா எல்லாருமே வந்து செல்ஃபி ஃபோட்டோ எல்லாருமே எடுத்திருந்தாங்க. பெண்கள் எல்லாருமே வந்து செல்ஃபி ஃபோட்டோ எல்லாமே எடுத்தாங்க. சரி, நம்மளும் வந்து எதுக்கு நம்ம உங்களுக்காக நீங்கள் வீடியோ பார்க்கணும், அதனால தான் எடுத்தேன். ஏதோ தப்பாக எடுத்திருந்தா என்னை மன்னிச்சிடுங்க.
உங்களுக்கு வீடியோ வந்து பாட்டு பாட்டாக போடுவேன், ஏன்னா ஃபுல்லாக லென்த்தாக போட முடியாது. அதனால் இதோட வியூ வந்து இதாங்க. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு கரெக்டாக வந்து நீங்கள் பஸ்லேயும் வரலாம், டூ வீலர்லையும் டூ வீலர்லேயும் வரலாம். பஸ்ஸில் நீங்கள் வந்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா பாலக்காட்டில் இறங்கி கரெக்டாக மலம்புழான்னு பஸ் நிறைய இருக்குது.
இரு
நீங்கள் அதில் நீங்கள் வரலாம். நீங்கள் சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அதான் சாப்பாடு ஊட்டிட்டு உனக்கு அப்படி மெதுவாக வந்து உனக்கு இடத்த அப்படியே சுற்றி காட்டிட்டு அப்படியே மெதுவாக போயிட்டுருக்கோம். ஆனால் நீங்கள் தாராளமாக நீங்கள் இந்த இடத்துக்கு நீங்கள் வரலாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக இந்த இடத்துக்கு வரலாம். ஆ வரலாம் தானே? நீ சொல்லு, வரலாம். ஆ அவனே வந்து சொல்லிட்டான், வரலான்னு சொல்லிட்டான். நான் இதோட லொக்கேஷன் வந்து உங்களுக்கு வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஆ இங்கே பாருங்க, உள்ளே வந்து புளியெல்லாம் உள்ள இருக்குது.
இங்க இரு மெஜிஜன், இங்க பாரு.
நல்லா இருக்குங்க, பிளேஸ் சூப்பராக இருக்குது. இது வந்து கேரளாவில் கேரளாவில் பார்த்தீங்கன்னா லார்ஜஸ்ட்டு செகண்டு வந்து டேம்னு சொல்கிறாங்க இந்த டேமு. இதோட சிலை வந்து ஒன்று இன்னொன்று இருக்குங்க. அந்த சிலையை ஒன்று காட்டுறேன் உங்களுக்கு. அப்புறம் வந்து ஒரு பிரிட்ஜ் ஒன்று இருக்குது, ஹேங்கிங் பிரிட்ஜு. கீழே வந்து வாட்டர் இருக்கும், அது உங்களுக்கு காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, எனக்கு டைம் ஆகி போச்சுங்க. மணி இங்கேயே ஆறு மணி ஆயிடுச்சு. நாங்கள் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போவோம்னு தெரியல. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இங்க பாரு உன் பிள்ளைய.
Okay, bye.